Welcome to Meena'sMenu. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பிக்குது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். பூமியின் அச்சு சற்று சாய்வாக தெற்கு பக்கமாக சுற்றுவதால் பருவகால மாற்றங்கள் நிகழ்கிறது. ஆடி மாதம் மழைக்காலத்தின் தொடக்கம். பகல் நேரம் குறைவாக இருக்கும். இந்த ஆறு மாத காலத்தை நாம் இறை வழிபாட்டுக்காகவும் வழிபாடு சார்ந்த கொண்டாட்டங்களுக்காகவும் வச்சிருக்கிறோம். இது மாதிரியான விஷயங்கள் நம்முடைய தினசரி வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கிறது. ஆடி பிறந்தவுடன் பண்டிகைகள் வரிசையாக வரும். மா ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விசேஷ பூஜைகள், கூழ்வார்த்தல் விழாக்கள் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் அம்மன் பன்னிரண்டு நாட்கள் தவம் செய்கிறாள். ஆடி தபசு என்று பெயர். ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக விழா கொண்டாடுகிறோம். ஆறு மக்களின் ஜீவநாடி. அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை மகிழ்ச்சியாக ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடுகிறோம். ஆடி அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான பூஜை, அதையும் செய்கிறோம். ஆடி பௌர்ணமி அன்று ஹயக்ரீவர் ஜெயந்தி வ வருகிறது. நம் சிறப்பான பூஜைகள் செய்து வழிபடுகிறோம். இந்த மாதமே கஜேந்திர மோட்ச வைபவமும் நடைபெறுகிறது. ஆடிப்பூரம் ஆண்டாள் பிறந்த நாள். ஆண்டாள் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறோம். அம்மனுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வளையல் சாற்றி பெண்கள் வழிபாடு செய்கிறோம். ஆடி மாதத்தில் வரும் அத்தனை வெள்ளிக்கிழமைகளும் தனி சிறப்பு வாய்ந்தவை. ஆடி கிருத்திகை, கருட பஞ்சமி, வரலட்சுமி விரதம், நாக சதுர்த்தி இது எல்லாம் முக்கிய விரத விசேஷ நாட்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. விவசாயிகளுக்கு விதை ந நடுவதற்கு முக்கியமான மாதம் இந்த மாதம். பண்டிகை என்றாலே பூஜையும் பிரசாதமும் தானே. அதையும் நம்முடைய முன்னோர்கள் இந்த மழை காலத்திற்கு ஏற்றாற்போல நம்முடைய உடலின் தேவைக்கேற்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இந்த பண்டிகைகளுக்கு இந்த பிரசாதம் வடிவ அப்படின்னு வட வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நம்ம கூடிய வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழணும். Thank you.